அஹ்காமுல் இல்ஹார், இல்ஹாரின் சட்டங்கள். இல்ஹாருடைய எழுத்துகள் எத்தனை, அவை யாவை? இல்ஹாருடைய எழுத்துகள் 6. அவை ஹம்சுன் ஹா, ஐனுன் ஹா, கைனுன் ஹா. பாடமாக்கணும் இதெல்லாம். இல்ஹார் என்றால் என்ன? சுக்கூன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால். சுக்கூன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின், எல்லா தன்வீன்லையும் சுக்கூன் பெற்ற நூன் இருக்கும். ஜைதுன், தாலுக்கு மேலே தன்வீன் இருக்குதா? துன். கடைசி எழுத்து என்ன? அது சுக்குன் பெற்ற நூன் தானே. ஒரு பேஷம் ஒரு லம்மாவும் சுக்குன் பெற்ற நூன். சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் இல்ஹாருடைய 6 எழுத்துகளில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்தால் அதை சுக்குன் பெற்ற நூனை, அந்த சுக்குன் பெற்ற நூனை அல்லது தன்வீனை ஒன்றா செய்யாமல் தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இதை பாடமாக்கணும், குர்ஆன் ஆயத்தை பாடமாக்குற மாதிரி. சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் இல்ஹாருடைய 6 எழுத்துகளில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்தால் அந்த சுக்கூன் பெற்ற நூனை அல்லது தன்வீனை ஒன்றா செய்யாமல் தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். டக்குன்னு போயிடணும். ஹம்சாவுக்கு உதாரணம், ஒரே கலிமாவில் வயன் அவன, 2 கலிமாவில் மன் அம்பாக்க, மன் அம்பாக்க. இங்கே யாரும் வயன் அவன சொல்லக்கூடாது, மன் அம்பாக்க சொல்லக்கூடாது. ஒரு கலிமாவில் வந்தாலும் அதே சட்டம்தான். ஒன்றா செய்யாமல் ஓதுறது தான் இல்ஹார். வயன் அவன, மண் அம்பாக்க, மண் அம், மண் அம். ஹாவுக்கு உதாரணம் தன்ஹர் முன்ஹமீர். எப்படி ஓதக்கூடாது? தன்ஹர் சொல்லக்கூடாது, முன்ஹமீர் சொல்லக்கூடாது. மின் ஹமசாத், மின் ஹமசாத்.
இந்த நூனை தெளிவுபடுத்திடணும், இல்ஹார் செஞ்சிடணும், ஒன்றா செய்யாமல். ஐனுக்கு உதாரணம் அன்அம்த யன்இகு, அன்அம்த யன்இகு, ரெண்டு கலிமாவில். மின் அலக், மின் அலக். ஹாவுக்கு உதாரணம் யன்ஹிதூன் வன்ஹர், ரெண்டு கலிமாவில். லிமன் ஹாரப. கைனுக்கு உதாரணம் ஃபசயுன்கிலூன், ஃபசயுன்கிலூன், ரெண்டு கலிமாவில். வமா மின் காயிப, வமா மின் காயிப. ஹாவுக்கு உதாரணம் வல்முன்ஹனிக, முன்ஹ, வல்முன்ஹனிக. வலிமன் காஃப, வலிமன் காஃப. இதில் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்பு வந்துள்ள ஒவ்வொரு எழுத்தும் இல்ஹாருடைய எழுத்தாகும். எனவே ஒன்றா செய்யாமல் தெளிவாக ஓத வேண்டும். சொல்லுங்க பார்ப்போம். வயன் அவுன.
وينهون عن تنهمر منهمر من أنعمت ينعم وسينغضون ما من غائبة والمنخنقة ولمن خاف.
இந்த மாதிரி நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹல்குடைய எழுத்து எந்த எழுத்து வந்தாலும், ஹம்சா வந்தாலும், ஐன் வந்தாலும், கைன் வந்தாலும், ஹா வந்தாலும், ஹா வந்தாலும், ஹா வந்தாலும் ஒன்றா செய்யாமல் போயிடும். கீழுள்ள சான்றுகளை கவனி. பின்பு இல்ஹாருடைய எழுத்துகள் வந்துள்ளன. எனவே ஒன்றா செய்யாமல் நூனை தெளிவுபடுத்தி ஓதி பழகு. அன் அம்த அலைஹிம், சொல்லு.
أنعمت عليهم من عمل
அன் அம்த இல்லை, அன் அம்த அலைஹிம்
أنعمت عليهم من عمل
மன் அமில ஃபமா லஹு மின் ஹாக்
فما له من هاد.
அரஐத அல்லதி யன்ஹா
أرأيت الذي
மன் ஹஷிய الرحمن
من خشي الرحمن
வஹும் யன்ஹௌன அன்ஹு
وهم ينهون عنه
யன்ஹ அன்ஹு
ينهون عنه
வயன்அவுன அன்ஹு
وينهون عنه
வலிஅன்ஆமிக்கும்
ولأنعامهم.
ஃபஇன் ஹாஜூக அன்அம்த அலைஹிம் என்ன செய்யணும்டா, நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹல்குடைய ஐன் வந்திருக்கு, இல்ஹார் செய்யணும், ஒன்றா செய்யக்கூடாது. மண் அமில நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹல்குடைய அல்லது இல்ஹாருடைய ஐன் வந்திருக்கு, ஒன்றா செய்யக்கூடாது, இல்ஹார் செய்யணும். ஃபமாலஹு மின் ஹா, நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹா ஹல்குடைய எழுத்து வந்திருக்குது, ஒன்றா செய்யக்கூடாது. அரை தல்லதி என் ஹா, என் ஹா நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹா ஹல்குடைய எழுத்து வந்திருக்குது, ஒன்றா செய்யக்கூடாது. மன் ஹஷிய நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹா ஹல்குடைய அல்லது இல்ஹாருடைய எழுத்து வந்திருக்குது, ஒன்றா செய்யக்கூடாது. வஹும் என் how N how N how noon சாக்கினுக்கு பின்னால் ஹா ஹல்குடைய எழுத்து ஒன்றா செய்யக்கூடாது. அன்ஹு நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹல்குடைய எழுத்து ஒன்றா செய்யக்கூடாது. வலி அன் ஆ நூன் சாக்கினுக்கு பின்னால் ஐன் இல்ஹாருடைய எழுத்து அல்லது ஹல்குடைய எழுத்து ஒன்றா செய்யக்கூடாது. ஃபைன் ஹா நூன் சாக்கினுக்கு பின்னால் ஹா ஹல்குடைய எழுத்து வந்திருக்கு, ஒன்றா செய்யக்கூடாது. இங்கே விளக்கம் கொடுத்துருங்க பாரு. அன் அம்த அலைஹிம், இதில் அன் என்ற நூன் சாக்கினுக்கு பின்பு அம்த இல்ஹாருடைய எழுத்து ஐன் வந்திருப்பதால் ஒன்றா செய்யக்கூடாது. ஃபமாலஹு மின் ஹாத், இதில் மின் என்ற நூன் சாக்கினுக்கு பின்பு ஹாதின் என்பதில் இல்ஹாருடைய எழுத்து ஹா வந்திருப்பதால் ஒன்றா செய்யக்கூடாது. மன் ஹஷிய, இதில் மண் என்ற நூன் சாக்கினுக்கு பின்பு ஹஷியவில் இல்ஹாருடைய எழுத்து ஹா வந்திருப்பதால் ஒன்றா செய்யக்கூடாது. இதே மாதிரி எல்லா உதாரணத்தையும் சொல்லி பார்க்கணும். ஒரு 3 உதாரணத்துக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். மொத்தம் வந்து 1 2 3 4 8 உதாரணம் இருக்குது. 8 உதாரணத்தில் நீங்கள் சொல்லி பார்க்கணும். இதுவரையில் நூன் சாக்கினுக்கு இல்ஹாரில் தன்வீனுக்கு சான்றுகள். அஹதன் அபதா ஹாசிதின் இதா கிதாபுன் அன்சல்னா தன் அ தின் இ புன் அ. எல்லா தன்வீனுக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கா? அடுத்து வனூஹன் ஹதைனா சலாமுன் ஹிய ஜுருஃபின் ஹார் ஹன் ஹ முன் he fin ஹா. இந்த தன்வீனுக்கு பின்பு ஹா வந்திருக்கு. புரியுதா புரியலையா? ஏய் சொல்ல மாட்டேது, புரியுதா? ஷாக்கிரன் அலீமா
عليما.
வலயாலின் அஷ்.
وليال عشر.
சமீஉன் அலீம்.
سميع عليم.
ரன் அ ஐன் வந்திருக்குதா? லின் அ ஐன் வந்திருக்குதா? உன் அ. நாரன் ஹாமியா.
نارا حامية.
ஒரு அலிஃப் போட்டுக்கோ நாரன்ல. நாரன் ஹாமியா.
نارا حامية.
அவ்வாவின் ஹஃபீல்.
واو حفيظ.
கஃபூருன் ஹலீம்.
غفور حليم.
ரன் ஹா பின் ஹ ருன் ஹ. எல்லா தன்வீனுக்கு பின்னாலையும் ஹா வந்திருக்கு. கௌலன் கை
قولا غير.
முஹ்சனாத்தின் கைர்
محصنات غير.
அம்வாத்துன் கைர்.
أموات غير.
லன் க தின் க துன் க. எல்லா தன்வீனுக்கு பின்னாலே கைன் வந்திருக்கு. சியாபன் ஹுபுரா.
ثيابا خضرا.
சும்புலாத்தின் சும்புலாத்தின் ஹுதுர்.
سنبلات خضر.
லத்தீஃபுன் ஹபீர்.
لطيف خبير.
பன்ஹு தின்ஹு ஹுன்ஹு ஹுன்ஹ. கீழுள்ள சான்றுகளை கவனி. தன்வீன் அதாவது லம்மத்தைன் கஸ்ரத்தைன் ஃபத்தாத்தைனுக்கு பின்பு இல்ஹாருடைய எழுத்துகள் வந்துள்ளன. எனவே குன்னா செய்யாமல் நூனை வெளிப்படுத்தி ஓதி பயிற்சி பெறவும். கருளன் ஹசன
قرضا حسنا.
வரப்புன் கஃபூர்
ورب غفور.
மகாமின் அமீன்
مقام أمين.
தைரன் அபாபீல்
طيرا أبابيل.
வஜன்னாத்தின் அல்ஃபாஃபா
وجنات ألفافا.
கானிதாத்துன் ஹாஃபிலாத்
قانتات حافظات.
அஜ்ரன் அலீமா
أجرا عظيما.
திஜாரத்தன் ஹாதிரா
تجارة حاضرة.
وثمانية أيام حسوما
وثمانية أيام حسوما.
في جنة عالية
في جنة عالية.
أعجاز نخل خاوية
أعجاز نخل خاوية.
ذرة خيرا.
ذرة خيرا.
எப்படி பாடமாக்கணும்? கருளன் ஹ தன்வீனுக்கு பின்னால் ஹா வந்திருக்கு, ஒன்றா செய்யக்கூடாது. ரப்புன் க தன்வீனுக்கு பின்னால் கைன் வந்திருக்கு, ஒன்றா செய்யக்கூடாது. மகாமின் ஒரு எழுத்து தான் சொல்லணும், அப்புறம் அவனுக்கு புரியும். மகாமின் அமீன் சொல்லக்கூடாது. மகாமின் அ தன்வீனுக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கு, ஒன்றா செய்யக்கூடாது. தொய்ரன் அ தன்வீனுக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கு, ஒன்றா செய்யக்கூடாது. ஜன்னாத்தின் அ தன்வீனுக்கு பின்னால் குணா செய்யக்கூடாது.
ஹம்சா வந்திருக்கு.
காணிதா துன் ஹா சொல்லு.
தன்வீனுக்கு பின்னாடி ஹா வந்திருக்கு, குன்னா செய்யக்கூடாது.
குணா செய்யக்கூடாது. அஜிரன் அ.
தன்வீனுக்கு பின்னாடி ஐன் வந்திருக்கு, குன்னா செய்யக்கூடாது.
திஜாரத்தன் ஹா.
தன்வீனுக்கு பின்னாடி ஹா வந்திருக்கு, குன்னா செய்யக்கூடாது.
சமானியத ஐயாமின் ஹு.
தன்வீனுக்கு பின்னாடி ஹம்சா வந்திருக்கு, ஹா வந்திருக்கு.
ஃபி ஜன்னத்தின் ஜன்னத்தின் ஹா.
தன்வீனுக்கு பின்னாடி ஐன் வந்திருக்கு, குன்னா செய்யக்கூடாது.
ஆஜாசு நஹ்லின் ஹா.
தன்வீனுக்கு பின்னாடி ஹா வந்திருக்கு, குன்னா செய்யக்கூடாது.
தர்ரத்தின் ஹா.
தன்வீனுக்கு பின்னாடி ஹா வந்திருக்கு, குன்னா செய்யக்கூடாது.
இப்போது இல்ஹாருடைய சட்டம் முடிஞ்சு. ரொம்ப சிம்பிள். சுக்கூனுக்கு பின்னால் 6 எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னு சொன்னாலும், தன்வீனுக்கு பின்னால் 6 எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னு சொன்னாலும் டக்குன்னு போயிட வேண்டியதுதான், ஒன்றா செய்யக்கூடாது. இந்த 6 எழுத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கணும். ஆற்றுல உட்காந்து நல்லா பார்த்துட்டு வாங்க, நல்லா புரிஞ்சு பார்த்துட்டு வாங்க.